Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், தேவர் பிலிம்ஸுக்கு அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த ஐந்து எம்ஜிஆர் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆரை வைத்து தேவர் பிலிம்ஸ் அதிக படங்களை தயாரித்திருக்கிறது. எம்ஜிஆர் படங்கள் ஐம்பது நாட்களை தாண்டி ஓடினாலே நல்ல வசூல் கிடைத்து லாபமும் அதிகமாக கிடைக்கப்படும். இருந்தாலும் எம்ஜிஆர் நடித்து தேவர் பிலிம்ஸ் தயாரித்து மிக அதிகமான லாபத்தை கொடுத்த படங்களை பற்றி தான் இப்பொழுது இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். முதலில் தாய்க்கு பின் தாரம், எம்ஜிஆர் பானுமதி நடித்த படம், எம்ஏ திருமுகம் இயக்கிய படம். தேவர் பிலிம்ஸ் எம்ஜிஆர் நடித்து தயாரித்த முதல் படமாகும். இந்த முதல் படமே மிக நன்றாக ஓடி வசூலை அள்ளி குவித்தது. நூற்று முப்பது நாட்களுக்கு மேலே ஓடியது. எல்லா ஊர்களிலும் நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் சின்னப்பத்தேவர் அதிக லாபம் சம்பாதித்தார். அடுத்து தாய் சொல்லை தட்டாதே, எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம், எம்ஏ திருமுகம் இயக்கிய படம், நூற்றி முப்பது நாட்களுக்கு மேலே ஓடிய படம். எல்லா ஊர்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தின் மூலம் தேவர் பிலிம்ஸுக்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து தாயை காத்த தனையன், எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம், எம்ஏ திருமுகம் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி நாற்பது நாட்கள் வரை ஓடியது. திரையிட்ட அனைத்து ஊர்களிலும் அதிக வசூல் சாதனை படைத்த படமாகும். இந்த படத்தின் மூலம் தேவர் பிலிம்ஸுக்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து வேட்டைக்காரன், எம்ஜிஆர் சாவித்திரி நடித்த படம், எம்ஏ திருமுகம் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாள் ஓடினாலும் எல்லா இடங்களிலும் நல்ல வசூல் பெற்றது. இந்த படத்தின் மூலம் தேவர் பிலிம்ஸுக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து நல்ல நேரம், எம்ஜிஆர் கேஆர் விஜயா நடித்த படம், எம்ஏ திருமுகம் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி இருபத்தைந்து நாட்களை தாண்டி ஓடியது. தேவர் பிலிம்ஸ் தயாரித்து எம்ஜிஆர் நடித்த கடைசி படமாகும். கலர் படமும் கூட. இந்த படம் திரையிட்ட அனைத்து இடங்களிலும் நல்ல வசூல் மழை பொழிந்தது. இந்த படத்தின் மூலம் தேவர் பிலிம்ஸுக்கு நல்ல லாபம் கிடைத்தது. இன்னும் மற்ற எம்ஜிஆர் படங்கள் இருந்தாலும் இந்த படங்களின் லாபத்திற்கு பிறகுதான் அந்த படங்கள் வரும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.